வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் எந்த திசையில் வந்து கண்டிப்பாக வந்து பல்லி சத்தம் வந்து இருந்தால் அதுக்கு வந்து பலன் வந்து என்ன அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து இப்போது இன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடைய வீட்லேயுமே வந்து பல்லிகள் வந்து இருக்க தான் செய்யுது. பல்லி இல்லாத வீடே வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி வந்து பல்லி வந்து ஒரு சில வீடுகளில் வந்து இருக்காது. அப்படி வந்து அந்த வீடுகளில் வந்து இல்லை அப்படின்னா அந்த வீடுகளில் வந்து ஏதோ ஒரு தீய சக்தி வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா வந்து பல்லி வந்து எப்போவுமே வந்து எந்த வீட்டில் வந்து சக்தி நல்ல நல்ல விஷயங்கள் அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கோ, குலதெய்வத்தின் அருள் இருக்கோ, எந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி அருள் மிகுந்து இருக்கோ அந்த மாதிரி வீடுகளில் தான் வந்து பல்லிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். பல்லிகள் வந்து வராத வீடு வந்து பார்த்திங்கன்னா அது ஏதோ ஒரு தீமை வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து பல்லி வரலை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து பல்லிலாம் இருந்தது அப்படின்னா நல்லது தான். அதை நினச்சின்னு வந்து நீங்கள் வந்து பயப்பட வேணாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கிச்சனில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட கிச்சனில் வந்து நீங்கள் வைத்திருக்க பாத்திரங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி நீங்கள் வந்து சேஃபாக வச்சுக்கணும். அது வந்து எந்த பாதிப்பும் அதனால் வந்து எந்த பாதிப்பும் வந்து வராத மாதிரி வந்து வச்சுக்கணும். மற்றபடி வந்து பல்லி வந்து எப்போவுமே யாருக்குமே எந்த கெடுதலும் வந்து செய்யாது. கெடுதல் செய்யாத ஒரு விஷயத்தை பார்த்து வந்து நம்ம எதுக்காக வந்து பயப்படணும்? நல்ல விஷயத்தை பார்த்து யாராவது பயப்படுவாங்களா? அதனால் வந்து பல்லி அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அது நன்மையாக மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியணும். மகாலட்சுமியின் அம்சமாக தான் உங்களுக்கு வந்து தெரியணும். அப்படி வந்து இருக்கும்போது அந்த விஷயத்தை பார்த்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரை பார்த்து பயப்படுவீங்களா? பயப்பட மாட்டீங்கள்ல. அந்த மாதிரி தான் பல்லியை பார்த்தும் வந்து வந்து பயப்படக்கூடாது. குலதெய்வத்தின் அருள் வந்து வீட்டில் வந்து பரிபூரணமாக வந்து இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான் வந்து பார்த்திங்கன்னா பல்லி வந்து வீட்டில் இருக்கிறது வந்து அதுக்கான அறிகுறி தான் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய பல்லி இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ராஜபல்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்ததுன்னா அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யம் அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால வந்து அந்த மாதிரி பல்லி எல்லாமே எந்த பல்லியாக இருந்தாலும் சரி எதையுமே வந்து தொந்தரவு வந்து செய்யாதீங்க. அதை வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. அதை வந்து தொந்தரவு செய்கிறது வந்து ரொம்ப பெரிய பாவம். அதனால வந்து அதை வந்து தொந்தரவு செய்யாதீங்க. பயத்தை வந்து போக்கிக்கோங்க. ஏன்னா அது வந்து எந்த கெட்டதும் வந்து செய்கிறதில்ல. அதனால வந்து நீங்கள் வந்து அதுக்கு பயப்படக்கூடாது. நீங்கள் வந்து பண்ண வேண்டியது எல்லாமே வந்து ஒன்று தான். அதுக்கிட்டேருந்து வந்து நீங்கள் வந்து உங்களோட உணவுப் பொருட்களை மட்டும் நீங்கள் வந்து பாதுகாப்பாக வந்து வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். மற்றபடி நீங்கள் பல்லியை வந்து எந்த விதமான துன்புறுத்தலும் வந்து கூடாது.
நல்லா வந்து பல்லி இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை தான். ஏன் அந்த நன்மையை வந்து நீங்கள் வந்து போய் தீமையாக மாற்றக்கூடாதுல்ல. அதனால வந்து நீங்கள் வந்து சந்தோஷமாக வந்து இருக்கணும் பல்லி வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பட்சத்தில். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற இந்த திசைகளில் வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பணத்தடை வந்து எப்போதுமே வந்து ஏற்படாது. எந்த திசை அப்படின்னு கேட்டிங்கன்னா, குபேர மூலையிலையும் மற்றும் ஈசான்ய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா பல்லியானது வந்து இருந்துட்டு சத்தமிட்டுகிட்டே இருந்துச்சுன்னா அவ்வளோ ஒரு நன்மை, அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யம், சகல ஐஸ்வர்யமே வந்து பார்த்திங்கன்னா பெற்று கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இருக்குது. பல்லி வந்து சத்தமிடணும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தெய்வ சக்தி வந்து நிறைஞ்சிருக்கணும். அப்போ தான் பல்லி சத்தம் வந்து இருக்கும். குலதெய்வத்தின் அருள் வந்து பார்த்திங்கன்னா பரிபூரணமாக வந்து இருக்கணும் அந்த வீட்டில். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வந்து பல்லி வந்து இருக்கும். பல்லியோட நடமாட்டம் வந்து அந்த வீட்டில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் வந்து அவ்வளோவா வந்து பல்லி வந்து இருக்காது, பல்லி வந்து வராது. அதனால் வந்து பல்லி வந்து சத்தமிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீடை வந்து மங்களகரமாக வந்து வைத்துக்கணும். தினமுமே வந்து விளக்கேத்தி பூஜை பண்ணி வீடு வந்து ரொம்ப மங்களகரமாக இருந்தால் வீட்டில் வந்து எப்போதுமே வந்து தீமை வந்து இருக்காது, நன்மை தான் இருக்கும்.